தமிழகத்தில் பொதுமக்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய சலுகை சார்ந்து புதிய தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த விவரங்களை பார்க்கலாம். தமிழகத்தில் ரேஷன் பொருட்கள் வீடு வீடாக கொண்டு போய் கொடுக்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழக உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். மக்களின் அன்றாட வாழ்வில் அத்தியாவசிய தேவையாக இருப்பது உணவு. எனவே தமிழகத்தில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்களுக்கு உதவும் வகையில் அரிசி, பருப்பு, சர்க்கரை முதலான ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பல்வேறு தரப்பு மக்கள் பயனடைந்து வருகிறார்கள். மொத்தம் தமிழகத்தில் 35,000த்திற்கும் மேற்பட்ட ரேஷன் கடைகள் இயங்கி வருகிறது. இதன் மூலம் பல கோடி மக்கள் பயனடைந்து வருகிறார்கள். இதில் குறைந்த விலையில் உணவுப் பொருட்கள் பெற்று வந்து வருகிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தமிழகத்தில் புதிய ரேஷன் கார்டு வழங்க வேண்டும் என பலரும் விண்ணப்பம் செய்து வரக்கூடிய நிலையில் அதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ரேஷன் அட்டை பயனர்களுக்கு வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்கள் வழங்க பரிசீலனை செய்யப்படும். தற்போது உடல் ரீதியாக சிரமப்படுபவர்களுக்கு ரேஷன் பொருட்கள் வீடுகளில் கொண்டு போய் வழங்கப்பட்டு வருகிறது. விரைவில் ரேஷன் பொருட்களை வீடு வீடாக சென்று கொண்டு போய் கொடுக்கக்கூடிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழக உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.